இல்லையா?
மோரிசன் வரலையாப்பா?
சுரேஷ் சுரேஷ் மோரிசன் காணும்ல.
ஆமா, அருமையான ஆட்டம்.
எதுக்குல
நம் மோரிசன் இதோ சிங்கம் சிங்கம் வந்து விட்டது.
இதோ மோரிஸ் வந்துவிட்டார். அருமையான ஆட்டக்காரர், சிறந்த
மோரிஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிங்க சிங்கமா வரோம்.
கபடி களத்திலே மூத்த ஆட்டக்காரர், பல களங்களை கண்டவர், சிறந்த ஒரு ஆட்டக்காரர், மருதகுளத்தின் ஜெர்சி நம்பர் 3 மோரிசன்.
பல ஆடுகளம் கண்டு மருதகுளம் பெயரை இன்னும் உயர்த்தி நிக்க சொல்லும் மோரிஸ் அவர்களுக்கு தோப்பூர் கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்ல முடியாது, பேசிட்டு இருக்கான். சொல்ல முடியாது, நீனும் பேசிட்டு இருக்கலாம். என்ன பயிற்சி தேவை உனக்கு இருக்கு?
Team ready.
பயிற்சி தேவைப்படுதாங்க அப்படியே பேசுறதுக்கு ரொம்ப பயிற்சி தேவை.
என்ன அறிவிச்ச நேரத்துல இருந்து சரியான நேரத்துல உள்ள வந்திருக்கேன்.
ரொம்ப பேசினா கேட்குமோ?
நடுவர்கள் கொடுக்கக்கூடிய நேரத்துல விளையாடுங்க. நடுவர்கள் கொடுக்கக்கூடிய நேரத்துல விளையாடுங்கன்னா நடுவர்கள் ஆர்கியூ பண்ணுங்க.
இது தெரிஞ்ச பையில யார் பார்க்க போறா?
நடுவர்கள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஆட்டமானது நடைபெறும்.
தெரிஞ்ச ஒரு பையன்ல வரும்போது என்னது? இல்ல ஏதாவது நல்ல பாட்டு சொல்லேன். இப்பவா?
என்ன டாஸ் வின் பை யாரு?
அதெல்லாம் இல்ல, ஐட்டம் சாங் வேண்டாம்.
ஹலோ, ஏன்னா எல்லா டீமுக்கும் ஒரே டைம் தான்.
அந்த இருக்கான் பிரச்சனை.
என்ன புரிஞ்சுக்கணே. ஏன்னா நீங்களும் எத்தனை டோர்னமெண்ட் நடத்திருப்பீங்க. ஏன்னா எல்லா டீமுக்கும் ஒரே டைம் தானே.
போன் அடி, அவன் என்ன செய்தானு பார்ப்போம். போன் என்ன வாட்ஸ்அப்ல போறான். அது ஃபோன் கால் நினைச்சேன்.
நன்றி. எங்கள் ஒத்துழைப்புக்கு அமைதி கொடுத்த AK Brothers VS Maruthakulam இரண்டு அணி வீரர்களுமே பல களம் கண்டு வெற்றி கோப்பையை தட்டி சென்ற அணி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எதுக்கு போகல? அப்படி செட் பண்ணி வச்சிருக்கான்.
இதோ மருதகுளம் அணியின் ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் 7 ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். அருமையான ஆட்டம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
Right down.
Idaiyankulam versus
AK 1 point.
இதற்கு அடுத்த ஆட்டமாக இடையன்குளம் விசஸ் BSc Chidambarapuram தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக திருமலாபுரம் விசஸ் எஸ்என் பள்ளிவாசல் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீ நல்லா படம் பார்த்துட்டு இரு.
அதற்கு அடுத்த ஆட்டமாக ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் களக்காடு விசஸ் சவளைக்காரன் குளம் தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
கிழக்கு சைடு இருக்க ஆம்பளைங்க எல்லாம் கொஞ்சம் மேக்க வந்திருந்தா நல்லா இருக்கும்.
School friends Kalakkad versus Savalaikkarankulam ஆட்டத்தை தொடர்ந்து PK Brothers Valliyur versus Dohnavur Thomas Walker.
யாருக்கு? யாருல? 72 எங்க எடுத்தான்? இவனா உன்னை பார்த்தாங்க 2 பாயிண்ட் எடுத்தோம். உன்னை போய் அவன் 2 பாயிண்ட் எடுத்தான்.
ஆட்டம் என்றால் அது சிறப்பாக அமைய வேண்டும். இரண்டு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. மருதகுளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 5. இதோ நேர்த்தியான ஆட்டம். ஒன் மேன் கண்ட்ரோல், ஒரு ஆள் டீமை கண்ட்ரோல் பண்ணுங்க. புள்ளிகள் பெறுவாரா? Raid for AK Brothers, jersey number 10.
Tea சம்சா வாங்கி தரது
வெற்றி புள்ளிகளை பெறுவாரா பார்ப்போம்.
கிரீன்டியா
AK Brothers Maruthakulam versus ஆட்டத்தை தொடர்ந்து
முடியிட்டு கேப்பில் சொல்லும். தண்ணி குடிக்க போகலாம் போயிட்டு தண்ணி குடிக்க
இதற்கு அடுத்த ஆட்டமாக
மருதகுளம் அணி வீரருக்கு தேர்ட் ரைடு இது.
இதயகுளம் மற்றும் VSC Chidambarapuram தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைடு
அதற்கு அடுத்த ஆட்டமாக திருமலாபுரம் SN பள்ளிவாசல் தங்களது அணி வீரர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அறிவிக்கப்பட்ட அணிகள் தங்கள் ஆட்டத்தினை உறுதி செய்து, அண்ணா பிடிச்சவன விட்டுருங்கண்ணா,
அருமையான பிடி.
ஏன்னா பிளேயரை கையில வைங்க, பிடிச்சோன்னா விட்டுருங்க.
பிடிச்சவன விட்டுருங்க. கள நடுவர் அழைக்கின்றார், பிடிச்சவன விட்டுருங்க.
ஏன்னா பிளேயரை கையில வைங்க, கீழே விடாதீங்க.
Official team ready.
Score for AK Brothers 4 வெற்றி புள்ளியும், அதை எதிர்த்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் என்ன வெற்றி புள்ளி என்று தொடங்கவில்லை என கருதப்படுகிறது.
மருதம் தொடங்குவார்களா பார்ப்போம். அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு முயற்சி.
இதோ அருமையான வெற்றி புள்ளி AK Brothers.
புள்ளிகள் கிடைக்குமா? 1 point for AK Brothers.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி AK Brothers.
இதோ மருதகுளம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 72 மிக நேர்த்தியான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகை பெற்றாக வேண்டும் என்ற ஆட்டம். அருமையான ஓட்டு தேனீக்கள் கூட்டம் சரித்து விட்டது.
விழா கமிட்டியாளர் மிஸ்டர் அருண்குமார்.
கிழக்கு பகுதியில் உள்ள ஆண்கள் தயவு செய்து கொஞ்சம் அகன்று தெற்கு பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி.
1 + 2 point. AK Brothers 9 வெற்றி புள்ளிகளும் ஏத்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் இன்னும் வெற்றி புள்ளி என்று தொடங்கவில்லை என அறிவிக்கப்படுகிறது.
அருமையான defence. 1 point for AK Brothers அணியினர். மருதகுளம் வெற்றி புள்ளியினை தொடங்குவார்களா? ஜெர்சி நம்பர் 11 ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர். AK Brothers கோட்டைக்குள் வெற்றி புள்ளியினை பெறுவாரா பார்ப்போம். 1 போனஸ். இதோ மருதகுளம் அணியினர் தங்களது வெற்றி கணக்கினை தொடங்கிவிட்டனர்.
வெற்றி தொடங்கிவிட்டன.
அருமை ஆட்டம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அருமையான defence. 2 points for AK Brothers அணியினர். நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
இதற்கு அடுத்த ஆட்டமாக இடையன்குளம் விசஸ் சிதம்பராபுரம் தங்களது அணி வீரர்களை
ஆனா நடுவர் தீர்ப்பு இறுதியானது. 1 technical point, 3 point.
சூப்பர் ரைடு 3 பாயிண்ட்.
தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Jersey number 11 வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா பார்ப்போம். Corner out,
ஒரு வெற்றி புள்ளி.
லைன் cross.
AK Brothers அணி வீரர்கள் 12 வெற்றி புள்ளிகளும் அதை ஏத்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 2 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. AK Brothers அணி வீரர்கள் 12 வெற்றி புள்ளிகளையும் அதை ஏத்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 2 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
ஆ என்னது 12 மணி எத்தனை? 1 மணிக்கு.
1 மணி பார்க்குற பாட்டாடா இதுன்னு.
ஆ.
Raid for AK Brothers.
AK Brothers அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 8
AK brothers அணி வீரர்கள் 12 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 2 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
வெற்றி புள்ளிக்கான முயற்சி இருந்தது. வெற்றி புள்ளி வழங்கப்படுமா? ஒரு வெற்றி புள்ளி AK Brothers அணியினருக்காக.
இதோ மருதகுளம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 7 மிக நேர்த்தியான ஆட்டக்காரர். லைன் நம்பர் பிளேயர் கீழே கொஞ்சம் கீழே உட்காருங்கண்ணே, வரிசையா உட்கார வைங்க தம்பி.
ஒரு சூப்பர் டிராக்கிற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. 3 ஆட்டக்காரர்கள்
இப்பொழுது இந்த வீரரை மருதகுளம் அணியினர் கேட்ச் செய்தால் 2 வெற்றி புள்ளிகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெற்றி புள்ளிக்கான முயற்சி
வாணி வான் அடிச்சா
இருந்தது. ஆம், AK brothers அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK brother.
Jersey number 7 Maruthakulam அணியினருக்காக. ஓ,
வான் அடிச்சா கட் பண்ணி
இதோ
அருமையான tackle.
விடுதே, வான் அடிச்சா கட் பண்ணி விடுதே.
அருமையான பிடி AK brother.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK brother.
Tea வாங்கி
One man
1 ++ 2 point AK brother.
அப்ப என்னது juice
time out for AK Brothers அணியினர்.
AK brothers 18 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
தண்ணி விடும் டப்பால இருக்கா? ஏழு வீடியோ
இதோ மருதகுளம் அணிக்காக மோரிசனனை களமிறக்கியுள்ளார்.
அனுபவம் வாய்ந்த ஆட்டக்காரர் தனது ஆட்ட நுணுக்கங்களால் தனது அணியினை வீழ்ச்சியிலிருந்து மீட்பாரா பார்ப்போம்.
நானே ஒரு நாள் கூட இன்னும் பேசல. யாமுல அதுக்கு மேல வயிற்றுச்ச புண்டையா படுத்திய சுட்டியலா.
One man control AK Brothers அணியினர்.
ஹாரிசனை இறக்குனதும் ஆடுகளமே களை கட்டுச்சு.
எனக்கே அது இன்னும்
இதோ
அருமை,
கனவா நினைவாண்டே இன்னும் தெரியல.
வெற்றி புள்ளிகளை எடுப்பார்களா பார்ப்போம்.
அந்த அளவுக்கு நான் உட்காந்துருக்கேன்.
லைன் கெட்டு போட முடியுமா மருதங்குளம் கோட்டைக்குள்?
நீ என்கிட்ட வந்துட்டு
மருதகுளம் கோட்டைக்குள் AK brothers வீரர்.
புள்ளிகள் பெறுவாரா?
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் 4 மினிட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK brother.
கடைசி 4 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது.
சுடு தண்ணியா இருக்கு.
இடையங்குளம் விசஸ் சிதம்பராபுரம் தங்களது அணி வீரர்களை
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK brother.
நீ தான் கையெட்டினா
இடையங்குளம் விசஸ் சிதம்பராபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு முன்பு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மேட்ச் நல்லா இருக்கும். இடையங்களும்
இதோ ஒன் மேன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK brothers.
Raid for Maruthakulam jersey number 5.
சரிவிலிருந்து மீளுமா மருதகுளம் அணியினர்? வெற்றி கணக்கினை தொடங்கி
அட்வான்ஸ் லாபி Maruthakulam.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK Brothers.
3 நபர்கள் சூப்பர் டிராக்கிற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கடைசி 3 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது.
கடுகு சிரித்தாலும் காரம் சிறிதளவும் குறையவில்லை.
இந்த நபரை
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி AK Brothers.
AK brothers அணி வீரர்களுக்கு
time out for Maruthakulam.
Time out for Maruthakulam.
Player change. Team ready. Raid for Maruthakulam. Jersey number 5. வெற்றி புள்ளிகளை பெறுவாரா பார்ப்போம்.
இதோ AK brothers கோட்டைக்குள் நல்லாங்குளம்,
Maruthakulam.
Sorry Maruthakulam. உடனடியாக Idaiyankulam versus Chidambarapuram. Idaiyankulam versus Chidambarapuram.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள் மட்டுமே.
கடைசி 2 நிமிட ஆட்டம் மட்டுமே.
அருமையான சூப்பர் டேக்கர்.
இதோ
AK brothers 23 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 4 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன.
இதற்கு அடுத்த ஆட்டமாக இடையங்குளம் விசஸ் சிதம்பரபுரம். உடனடியாக ஆடுகளத்திற்கு முன்பு வரும்படி
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஏகே மருதகுளம் அணி வீரர்கள்.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
வீழ்ச்சியிலிருந்து மீளுமா மருதகுளம் அணியினர்?
எனக்கு வேண்டாம், தின்னு உடம்பேத்து உன் ஆளை தூக்கணுமா?
AK பிரதர்ஸ் அணி வீரர்கள் 23 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
ஏடே பிரவீனு, தூக்கலுக்கு கப்பை தூக்கிறதுக்கு தெம்பு
லாஸ்ட் 1 மினிட்,
ஏன்னா டீம் வந்துருங்க உள்ள.
ஒன்லி 1 மினிட்.
உருண்டு ஓடுதாங்க. நீ
இடையங்குளம் விசஸ் சிதம்பரபுரம். ஏன்னா வந்துருங்க உள்ள, மேட்ச் முடிஞ்சிட்டு.
அடுத்த டீம் ஒண்ணு வாங்கினேன்.
ஏன்னா சீக்கிரம் வாங்க.
1 point Maruthakulam.
1 point for Maruthakulam.
Idaiyankulam versus Chidambarapuram. எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன். ரெண்டு டீமுமே வருஷ வருஷம் டோர்னமெண்ட் நடத்த டீம் தான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஏன்னா ஆடுகளத்துக்குள்ள வாங்கினே போதிய கால அவகாசம் இல்லை.
Maruthakulam ஆடுகளத்தில் ஏகே பிரதர்ஸின் வீரர்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆட்டம் நிறைவு தருவாயினை எட்டிவிட்டது.
இது அவன் டீயால அவன் டீயை குடிக்க மாட்டேறாளா?
அடுத்து ஆடக்கூடிய அணியினர் விரைவாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
1 point for Maruthakulam.
இது அப்பயே குடிச்சு முடிச்சிட்டியே.
Raid for Maruthakulam, jersey number 11.
இதோ ஆட்டம் முடிவடைந்து விட்டது.
1 point for Maruthakulam.
இடையங்குளம் விசஸ் சிதம்பரபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சீக்கிரம் வாங்கண்ணே.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இடையங்குளம் விசஸ் சிதம்பரபுரம். அமைதியான முறையில் விளையாட்டு சென்று கொண்டிருக்கிறது.
AK brothers அணி வீரர்கள் 23 வெற்றி புள்ளிகளையும் அதை ஏத்தாடிய மருதகுளம் அணி வீரர்கள் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
ஏகே.